வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, திராட்சை செடிக்கு நீங்கள் எந்த மாதிரியான உரங்கள்லாம் கொடுக்குறீங்க, அப்புறம் அதனுடைய விதை எங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதை பற்றின விஷயங்களில் தான் நான் இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திராட்சை கொடி நான் எப்படி வாங்கினேன்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க நர்சரியில் தான் நான் வந்து வாங்கி வச்சு வளர்த்தேன். எல்லா நர்சரியிலையுமே அந்த திராட்சை கொடி கிடைக்கிது. நீங்கள் அந்த மாதிரியே வாங்கி வளர்க்கலாம். விதை எங்கே கிடைக்குதுன்றது எனக்கு கரெக்டாக தெரியல, அதனால உங்களை உங்களுக்கு சொல்ல முடியல. நீங்கள் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கொடியாகவே கூட வாங்கி வச்சு வளர்த்து பாருங்கள், சூப்பராக வரும். ஆனால் அதை விட ரொம்ப முக்கியம், நீங்கள் வந்து ஒரு செடியை வாங்கி திராட்சை கொடியை நீங்கள் வாங்கி வளர்க்கும் போது ஒரு பெரிய ஒரு இரும்பு கம்பியை அந்த செடி கூடவே சேர்த்து நட்டு வச்சிருங்க. ஏன்னா இரும்பு சத்து வந்து நம்ம திராட்சை கொடிக்கு அதிகமாக தேவை. அதனால நம்ம செடியை நடும்போதே அந்த கம்பியை சேர்த்து நட்டு வச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த செடி சீக்கிரமாக வளர்றதை நீங்கள் பார்க்க முடியும். நான் வந்து ஃபஸ்ட்டில் எனக்கு அந்த விஷயம் தெரியாமல் அந்த கொடியை வாங்கி வச்சுட்டு அப்படியே இருக்குது. அந்த கொடி தண்ணி மட்டும் ஊற்றி உரங்கள்லாம் கொடுப்பேன், ஆனால் செடி வளரவே இல்லை, அப்படியே இருந்தது. அதுக்கப்புறம் தான் எனக்கு நான் நர்சரியிலே போய் கேட்டேன், இந்த மாதிரி ரொம்ப நாளாக எனக்கு அந்த செடி வளர்ச்சி இல்லாமல் அப்படியே இருக்கே, நான் என்ன பண்ணணும்? நானும் என்னுடைய எல்லா செடிக்கும் கொடுக்குற உரங்களும் நான் கொடுத்துட்ருக்கிறேன், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு கரெக்டாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டப்போ தான் அவங்களே சொன்னாங்க, இல்லைம்மா அந்த திராட்சை கொடியை பொறுத்த வரைக்கும் இரும்பு சத்து வந்து அந்த செடிக்கு அதிகமாக தேவை. நீங்கள் ஒரு இரும்பு கம்பியை வந்து அது கூட நட்டு வச்சிருங்க. அந்த செ நீங்கள் எந்த பார்ட்டில் வச்சுருக்கீங்களோ அதில் ஒரு இரும்பு கம்பியை ஓரமாக நட்டு வச்சிருங்க, அந்த சத்து வந்து அதுக்கு போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னடா இது, நம்ம இரும்புல இருந்து அந்த செடிக்கு வேர்களுக்கு வந்து சத்து போகுமா அப்படின்னு எனக்கு கொஞ்சம் சரி பரவாயில்ல சொல்கிறாங்களே, நம்மளும் சரி ட்ரை பண்ணி பார்ப்போன்னு தான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் பாருங்க, கிடுகிடுகிடுன்னு கொடி வந்து மேலே போக ஆரம்பிச்சுது. பரவாயில்ல, இரும்புல கூட அந்த செடிங்களுக்கு தேவையான சத்து இருக்குது பாருங்களேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் என்னுடைய கொடி வந்து நல்லா படர்ந்து சூப்பராக வந்த வர ஆரம்பிச்சுது. ஆனால் காய் மட்டும் எனக்கு வரல, அந்த பழம் மட்டும் வரல, திராட்சை மட்டும் வராமையே இருந்தது ரொம்ப நாளாக. ஆல்ரெடி வீடியோ பார்த்துருப்பீங்க, கோவம் வந்து ஒரே ஒரு பழம் வந்து அதுக்கப்புறம் நான் சத்துக்கள்லாம் கொடுக்க ஆரம்பித்து இப்போ கொத்து கொத்தா நிறைய வந்திருக்கு. இப்போ நிறைய செடி நம்ம வாங்கி வைக்கிறோம். ஆனால் அந்த செடியிலேருந்து சில நேரங்களில் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரு பூச்செடியாக இருந்தாலும் பூக்கள் வராது, காய்கள் வராது, பழங்கள் வராது. அப்போது சே இந்த செடி வாங்கி வச்சதே வேஸ்ட்டாக போச்சு, நம்ம வேறு ஏதாவது கூட வாங்கி வச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த செடி மேலே உள்ள அந்த கவனம் வந்து நம்மளுக்கு போயிடும். அதுக்கு பெருசாக நம்ம எதுவும் கவனிக்க மாட்டோம். ஆனால் அப்படிலாம் இல்லைங்க, நம்ம அந்த செடிக்கு என்ன சத்து வந்து கரெக்டாக நம்ம கொடுக்கணும் அப்படின்றது தெரிஞ்சு கொடுத்தோம்னா அந்த செ அந்த செடியுமே நல்லாவே காய்க்கும், நல்லா பூக்கும் அப்படின்றத நான் இந்த திராட்சை மூலியமாக நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால யாராவது இந்த மாதிரி செடி எனக்கு சரியாக வரல, அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த செடிக்கு என்ன தேவைன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நர்சரி கூட போய் கேளுங்க. இந்த மாதிரிங்க அப்படியே இருக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அதுக்கு அவங்க சொல்லுவாங்க. அது மாதிரியே அதுக்கு தேவையான சத்துக்கள்லாம் நீங்கள் கொடுத்து வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த செடியும் உங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். இப்போ அடுத்து நான் என்ன சத்து வந்து அந்த திராட்சை கொடிக்கு கொடுத்தேன் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், இது வந்து ரெண்டு பேர்ச்சம்பழம் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு பேர்ச்சம்பழத்தையும் இதில் உள்ள அந்த விதைகள்லாம் எடுத்துட்டு இப்படி பிச்சு பிச்சு இந்த ஒரு ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் சும்மா ஊற வைக்கிறதுக்கு தான் இதில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு இந்த அளவுக்கு வந்து சுண்ணாம்பு எடுத்து இதில் போட்டுருங்க. போட்டு நைட்டே இப்படி ஊற வச்சுருங்க. ஊற வச்சு நீங்கள் காலைல எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இந்த அளவுக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், நான் நைட்டு ஊற வச்சது எப்படி ஊறி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இந்த சுண்ணாம்பு இந்த இதெல்லாம் நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை நல்லா இப்படி கரைச்சிருங்க. இது குறிப்பாக வந்து நம்ம திராட்சை செடிக்கு தாங்க நான் இதை பண்ணுறேன். மற்ற செடிகள்லாம் நீங்கள் எல்லாத்துக்கும் இதை பண்ணலாம்னு நினச்சி பண்ணிடாதீங்க. வெறும் திராட்சை செடிக்கு மட்டும் இந்த மாதிரி கொடுங்க. ஏன்னா இரும்பு சத்துக்காக இதில் வந்து அதிகமாக இரும்பு சத்து இருக்குது இல்லைங்களா, பேர்ச்சம்பழம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால இதை நம்ம தாராளமாக கொடுக்கலாம். அதே நேரத்தில் இப்போ நம்ம வந்து மீன் அமிலம் தயாரிப்போம் இல்லைங்களா, அந்த மீன் அமிலத்தில் கூட நம்ம பேர்ச்சம்பழத்தை போட்டு நம்ம அந்த ப்ராசஸ் வந்து சீக்கிரமாக அந்த மீன் அமிலம் வந்து ரெடி ஆகுன்றதுக்காக வாழைப்பழத்தோல், பேர்ச்சம்பழம் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் ஒரு ரெண்டு பேர்ச்சம்பழத்தை எடுத்து கொஞ்சோண்டு சுண்ணாம்பு போட்டு ஊற வச்சு கரைச்சி வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி ஒரு அந்த ரெடி பண்ணி கரைச்சி இந்த வேர்களில் ஓரத்தில் ஊற்றி விடுங்க. இது வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப சூப்பராக வரும். அதே நேரத்தில் நீங்கள் இதை செய்கிறது வந்து எல்லா டைமும் செய்யணும்னு அவசியம் இல்லை. சீசன் எப்போ ஆரம்பிக்குதோ அப்பத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. சீசன் முடிகிற வரைக்குமே இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் சூப்பராக அதிலேருந்து ஒரு கொத்து கொத்தாக காயை எதிர்பார்க்கலாம், பழம் எதிர்பார்க்கலாம். சரி, இப்போ இதை ஊற்றிடலாம்.
இப்போது நம்ம டிராகன் வந்து அறுவடைக்கு ரெ ரெடியாக இருக்குது. அதையுமே நம்ம வந்து இப்போ அறுவடை பண்ணிடலாம்.
சூப்பராக ரெண்டு ட்ராகன் ஃப்ரூட் வந்து கிடச்சிருக்குங்க. இந்த பழம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப ரேரான வெரைட்டியும் கூட. இப்போ இந்த கேள்வியை கமெண்ட் பண்ணி கேட்டவங்களுக்கு நான் பதில் சொல்லலையா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. நான் என்ன நினச்சேன்னா, நம்ம வீடியோ மூலியமாகவே தெளிவாக நம்ம சொல்லிடலாம், நம்ம என்ன உரம் கொடுக்குறோன்றதையும் நம்ம லைவாக பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து ரிப்ளை பண்ணலை, வீடியோ மூலியமாக நம்ம சொல்லலான்றதுக்காக. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.